வணக்கம்மா. வாங்க, இன்றைக்கி Nithamma cooking சேனலுக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் 5 நிமிஷத்தில் கத்திரிக்காய் கிரேவி செய்கிறது எப்படி. இங்கே பாருங்கள், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, கத்திரிக்காய். கத்திரிக்காய் கிரேவி 5 நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சம் உப்பு, 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அரை ஸ்பூன் மிளகா பொடி, கொஞ்சம் எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றுங்க போதும். மூடி வச்சுருவோம். கருவேப்பிலெல்லாம் போட்டாச்சு, எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு, மூடி வச்சிருவோம். கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 5 நிமிஷத்தில் குக்கரில் வச்சிடலாம். நான் சொன்ன மெத்தடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசத்துக்கு எல்லாத்துக்கும் தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில். பாய். அவ்வளோதாம்மா.